வணக்கம். இது லங்கா தமிழ் நியூஸின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்த போராளி தமிழர்களின் உரிமைகளை உறுதி செய்ய கோரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்புக்கு முரணானவை, விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றுமாறு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. யாழ் பல்கலைக்கழக உயர்நிலை அதிகாரிகளுக்கு எதிராக மனு தாக்கல், வகுப்பு தடை விதிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்டத்துறை மாணவன் வழக்கு. நாமலின் கல்வி தகமை குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை, பரீட்சையில் மோசடி செய்ததாகவும் குற்றச்சாட்டு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் முன்னாள் போராளி ஒருவர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்துள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் மக்கள் அனைத்து உரிமையினையும் பெற்று வாழ வேண்டும் என்பதே தமது நோக்கம் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் போராளி தெரிவித்துள்ளார். தமிழர் தாயகத்தில் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்காக உயிர் தியாகம் செய்த போராளிகள், தியாகிகள் மக்களை நினைவு கூர்ந்து அமைக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி அமைந்துள்ள பகுதியில் முன்னாள் போராளி ஒருவர் 10 கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கோரி சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை இன்று காலை ஆரம்பித்துள்ளார். அழகரத்தினம் வனகுலராசா என்ற ஒரு கால் இழந்த முன்னாள் போராளி ஒருவரே முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் நீர் மற்றும் உணவு இன்றி நீதி கிடைக்கும் வரையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என்றும் அதனை நாடாளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற வேண்டும் எனவும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உயர்நீதிமன்ற தீர்ப்பை சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன நாடாளுமன்றத்தில் இன்று அறிவித்தார். அதன்படி அரசியலமைப்பின் 121 சரத்து முதலாம் உறுப்புரிமையின் பிரகாரம் உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்ட மூவரடங்கிய நீதிபதிகள் கொண்ட குழாமினரால் விசாரிக்கப்பட்ட உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாடாளுமன்றத்துக்கு அறிவிப்பதாக சபாநாயகர் தெரிவித்தார். குறித்த சட்டமூலம் முழுமையாகவும் மற்றும் குறிப்பாக 2 மற்றும் 3ஆம் வாசகங்கள் அரசியலமைப்பின் 12ஆம் சரத்தின் முதலாம் உறுப்புரையின் முரண்படுவதால் அரசியலமைப்பின் 84வது சரத்தின் 2ஆம் உறுப்புரிமையின் ஏற்பாடுகளுக்கு இணங்க விசேட பெரும்பான்மையொன்றின் மூலம் மாத்திரமே அங்கீகரிக்கப்பட முடியும் என நீதிபதிகள் குழாத்தின் பெரும்பான்மையினராகிய நீதிபதிகள் இருவர் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
சட்டம் மூலம் முழுமையாகவும் அல்லது அதன் எந்தவொரு ஏற்பாடும் அரசியல் அமைப்புடன் முரண்படுவதில்லை என்பதால் அதனை நாடாளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையொன்றின் மூலம் நிறைவேற்றப்பட முடியும் என நீதிபதிகள் குழாமின் மீதமுள்ள நீதிபதி தீர்ப்பளித்துள்ளதாக சபாநாயகர் கூறினார். யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா, கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம், மாணவ ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக 4ஆம் வருட சட்டத்துறை மாணவன் சி சிவகஜன் என்பவர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி கு குருபரன் மனுவை தாக்கல் செய்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி பல்கலைக்கழக துணைவேந்தரால் சட்டத்துறை மாணவன் சிவகஜனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்ட நிலையில் இந்த வகுப்பு தடை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி எஸ் ரகுராம் முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய விதிக்கப்பட்டுள்ளதாக துணைவேந்தரால் மாணவனுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வகுப்பு தடையை சவாலுக்குட்படுத்தி சட்டத்துறை மாணவன் சிவகஜனால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தன் மீது பாரதூரமான அவதூறை ஏற்படுத்தும் வகையில் ஊடகங்களுக்கு சிவகஜன் செவ்வி வழங்கினார் என்று பேராசிரியர் ரகுராம் துணைவேந்தரிடம் முறைப்பாடு பதிவு செய்தார். இந்த முறைப்பாடு பேராசிரியர் எஸ் ரகுராம் கலைப்பீடாதிபதி பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்த மறுநாள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில நாட்களாக நடைமுறைப்படுத்தப்பட்ட மின்வெட்டினால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு வருத்தம் தெரிவிப்பதாக ஸ்ரீலங்கா மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாட்டில் மீண்டும் இதுபோன்ற நிலை ஏற்படாமல் தடுக்க தேவையான குறுகிய கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கடந்த 9ஆம் தேதி ஏற்பட்ட திடீர் மின்தடையை தொடர்ந்து நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் மின்பிறப்பாக்கிகள் 3 செயலிழந்தன. இதனால் தேசிய மின் கட்டமைப்பு 900 மெகாவாட்ஸ் மின்சார திறனை இழந்ததை தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் 1.5 மணி நேர மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அதேபோல் நேற்று 1 மணி நேர மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மின்பிறப்பாக்கி ஒன்று தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்ட நிலையில் நாளாந்த மின்வெட்டு முடிவுக்கு வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். எதிர்வரும் நாட்களில் நுரைச்சோலையில் உள்ள ஏனைய 2 மின்பிறப்பாக்கிகளை படிப்படியாக தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 15 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீரவுக்கு சொந்தமான சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தென் மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருடன் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று மிக நெருக்கமான உறவை பேணுவதாக அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. தமக்கு சம்பளமும் கிடைக்காதென்றும் குறைந்தபட்சம் உதவித்தொகை கூட கிடைப்பதில்லை எனவும் குறைபட்டுக் கொள்ளும் அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாம் எவ்வாறு இப்படி வாழ முடியும் என்றும் கேள்வி எழுப்புவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற அமர்வுகள் நிறைவடைந்த பின் பேருந்தில் ஏற்றப்பட்டு தாம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான குடியிருப்புக்கு அழைத்துச் செல்லப்படுவதாகவும் நட்பு பாராட்டும் ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் அவர்கள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த நாளும் இதேபோன்று பேருந்திலேயே நாடாளுமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்படுவதாகவும் இதனை தவிர தமக்கு வேறு வாழ்க்கை இல்லை எனவும் கூறியுள்ள அவர்கள் ஜேவிபி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்களுக்கு அடிமைகள் போன்று இருப்பதாகவும் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் நட்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கூறியுள்ளதாக அந்த செய்தியில் மேலும் கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை தொடர்பில் பரப்பப்பட்ட போலி செய்திகள் தொடர்பாக இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை இடிக்க மக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரை குறிப்பிட்டு செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் போலி துண்டு பிரசுரத்தை பரப்பினார் என்ற குற்றச்சாட்டில் பலாலி காவல்துறையினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீது குற்றம் சாட்டி வழக்கு பதிவு செய்திருந்தனர். குறித்த வழக்கு தொடர்பில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு அழைப்பு கட்டளை விடுக்கப்பட்டது. இந்நிலையில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்த நாடாளுமன்ற உறுப்பினரை 1 லட்சம் ரூபாய் சொந்த பிணையில் விடுவித்ததோடு குறித்த வழக்கை எதிர்வரும் ஜூன் மாதம் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.